அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஜொலிக்கும் தமிழகம் அப்படிங்கிறதுல சில கருத்துக்களை உங்களிடம் பரிமாற விரும்புகிறேன். இந்திய அரசு 25/6/2015 அன்று ஸ்மார்ட் சிட்டியின் மிஷன் தொடங்கப்பட்டது. குடிமக்களின் அபிலாஷைகள் மற்றும் தேவைகளுக்கு ஏற்ப உலக தரம் வாய்ந்த நகரங்களை உருவாக்குவதே ஸ்மார்ட் சிட்டியின் மிஷனின் நோக்கமாகும். தமிழகத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா, Tamilnadu Urban Finance Infrastructure Development Corporation Limited தமிழ்நாட்டில் ஸ்மார்ட் நகரங்கள் இயக்கத்தை செயல்படுத்துவதற்கான இயக்குநரகம் ஆகும். கடந்த 2021ஆம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திற்காக ரூபாய் 3,978.62 கோடி வழங்கப்பட்டுள்ளது. இதில் 3,376.96 கோடி பயன்படுத்தப்பட்டுள்ளது தமிழகத்துக்கு மட்டும். 2022ஆம் ஆண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 11 நகரங்கள் மொத்தம் 16,914 கோடி செலவில் 714 பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி 2023ஆம் ஆண்டு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் மத்திய அரசு ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் 5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 48,000 கோடி அளவுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கு. இதை தொடர்ந்து உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 10 ஸ்மார்ட் சிட்டி நகரங்கள் ரூபாய் 10,000 கோடி மதிப்பிலான திட்டங்களும், குஜராத்தில் 2,139 கோடி மதிப்பிலான திட்டங்களும் நடைபெற்று வருகிறது. அதாவது ஒரு நகருக்கு ஆண்டிற்கு 100 கோடி என்ற விகிதத்தில் நிதி அளிக்கிறது இந்த திட்டம். இதில் தமிழ்நாட்டில் இருந்த மட்டும் ஸ்மார்ட் சிட்டிக்காக உருவாக்கப்பட்டது 11 நகரங்கள் தேர்வு செய்யப்பட்டது. சென்னை, கோவை, மதுரை, தஞ்சாவூர், சேலம், வேலூர், திருப்பூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி மற்றும் ஈரோடு ஆகிய நகரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த செப்டம்பர் 2023ஆம் ஆண்டு நிலவரப்படி மொத்த டெண்டர் செய்யப்பட்டது 7,960 திட்டங்கள்ல 6,188 திட்டங்கள் முடிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் தமிழகம் இரண்டாவது இடம் பெற்றிருக்கிறதுங்கிற கூடுதல் தகவல். இதைத் தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள 11 நகரங்களில் மொத்தம் 10,379.14 கோடி செலவில் 378 பணிகள் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு. 5,502.4 கோடிகளுக்கான திட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இப்படி தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டி நகரங்களை உருவாக்குவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்திற்கு மற்றும் மற்ற மாநிலங்களுக்கு காட்டிலும் அதிக அளவு நிதி ஒதுக்கீடு செய்துள்ளார் என்பதனை இந்த காணொளியில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். மற்றொரு காணொளியில் மற்றொரு திட்டத்தை பற்றி உங்களிடம் சொல்லும் வரை விடைபெறுவது உங்கள் நாஞ்சில் அருள். ஜெய்ஹிந்த்.